Hello guys, Seraphina media channel பார்த்துட்ருக்கவங்க எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் கிச்சனுக்கும் நம்மளோட டெய்லி லைஃப்க்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சில நேரங்களில் பார்த்தோம் அப்படின்னா நம்ம வீட்டில் இந்த மாதிரி காஃபி பவுடர் வந்து கட் பண்ணிவிட்டு அதை வந்து அப்படி வந்து வச்சுருவோம் இல்லையா, அது ஒரு மாதிரி ஒட்டி பிடிச்ச மாதிரி ஆகிடும். அதை வந்து நம்ம ஈஸியாக வந்து வீட்டிலேயே வந்து நம்ம அந்த மாதிரி சீல் பண்ணிக்கலாம். என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த மாதிரி சூடாக இருக்கக்கூடிய பாத்திரத்தில் லைட்டாக வந்து இந்த மாதிரி வச்சுட்டு ஒரு கத்தியோ சிசரோ வச்சு இந்த மாதிரி லைட்டாக வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்படி வந்து ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா நல்லாவே வந்து சீல் ஆகிடும். அதில் உள்ளது எதுவுமே வந்து வெளியில் கொட்டாது, கொஞ்சம் கூட காற்றும் உள்ளே போகாது. அந்த மாதிரி நல்லா சீல் ஆகிடும். அப்படி உங்களுக்கு வந்து லூஸாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சுது அப்படின்னா திருப்பியும் இந்த மாதிரி லைட் சூடில் வந்து காட்டி எடுங்க. இந்த பாத்திரம் சூடாக இருந்துச்சுனாலே போதும், அழகாக வந்து சீல் ஆகிடும். இப்போ வந்து நான் வந்து சீல் பண்ணிவிட்டு வந்து காட்டுறேன் பாருங்கள். நல்லா வந்து இது க்ளோஸ் ஆகிடுச்சு, ஓப்பனே ஆகாது. நம்ம வந்து திருப்பி யூஸ் பண்ணணும் அப்படின்னா கட் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இது காஃபி பவுடருக்கு மட்டும் இல்லை, வேறு ஏதாவது பேக்கெட் வந்து ஓப்பனில் வச்சுருக்கீங்க, க்ளோஸ் பண்ணி வைக்கணும்னு நினச்சாலும் இந்த டிப் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். நம்ம வீட்டில் நம்ம இந்த மாதிரி பூரி தேய்க்கிற கட்டெல்லாம் வந்து வச்சுருப்போம் இல்லையா, இதை வந்துட்டு நம்ம ஒவ்வொரு டைம் யூஸ் பண்ணுறப்பவும் இந்த மாதிரி வந்து க்ளீன் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணுங்கள். அதுக்கு நான் வந்து ஃபஸ்ட்டு எடுத்துருக்கிறது வந்து என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தோன்னா கல்லுப்பு வந்து எடுத்திருக்கேன். தூளுப்பு இருந்துச்சு அப்படின்னாலும் கூட நீங்கள் தூளுப்பு வச்சு வந்து தேய்ச்சிக்கலாம். நான் இப்போ வந்து கல்லுப்பு வச்சு வந்து தேய்க்கிறேன். இந்த மாதிரி கல்லுப்பு வந்து இந்த கட்டையில் எல்லா இடத்துலையுமே படுற மாதிரி வந்து நல்லா வந்து தேய்ச்சி கொடுங்க. இதில் வந்து பார்த்தோன்னா நம்ம வந்து யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே வச்சிடுறதுனால சில நேரங்களில் கிருமிகள் வந்து இருக்கும். இதை வந்து இந்த மெத்தடில் வந்து க்ளீன் பண்ணோம் அப்படின்னா நல்லாவே வந்து க்ளீன் ஆகிடும். இந்த மாதிரி உப்பு வச்சு நல்லா வந்து தேய்ச்சி கொடுங்க. தேய்ச்சதுக்கப்புறம் இதை நம்ம வந்து கழுவி எடுத்துக்கலாம். இப்போ நார்மலாக தண்ணி வச்சு வந்து கழுவிக்கோங்க. கழுவுனதுக்கப்புறம் இதை நம்ம காய வச்சுட்டு அப்புறம் யூஸ் பண்ணிக்கலாம். முக்கியமாக வந்து பார்த்தோன்னா மழைக்காலங்களில் இந்த டிப் நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மழை நேரத்தில் பார்த்தோம்னா வெயிலில் வந்து நம்மளால் காய வைக்க முடியாது. அதனால் இந்த மெத்தட் வந்து ட்ரை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அடுப்பை வந்து ஆன் பண்ணிவிட்டு அதில் வந்து இந்த மாதிரி லைட்டாக காட்டினீங்க அப்படின்னா போதும். அப்போது வந்து அடுப்பு தீயை வந்து கம்மியாக வச்சுக்கோங்க. கம்மியாக வச்சுட்டு இந்த மாதிரி காட்டினீங்கன்னா நல்லா காஞ்சு கிடைக்கும். உப்பு வச்சு க்ளீன் பண்ணுறதுனால நல்லா வந்து க்ளீனாகவும் ஆயிருக்கும். இதுக்கப்புறம் நம்ம வந்து இதை தேய்க்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு டைமும் க்ளீன் பண்ணிங்க அப்படின்னா நல்லா ஹைஜீனிக்காக மெயின்டைன் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி பையெல்லாம் நம்ம வீட்டில் வந்து யூஸ் பண்ணுவோம் இல்லையா, காய்கறி வாங்குறதுக்கு இல்லை ஏதாவது திங்ஸ் வாங்குறதுக்கெல்லாம் கூட இந்த மாதிரி பை வந்து நம்ம வச்சுருப்போம். இந்த மாதிரி பையெல்லாம் வந்து நிறைய இருக்கிறப்போ நமக்கு வந்து மடித்து வச்சோம் அப்படின்னாலுமே வந்துட்டு அவ்வளோ நீட்டாக இருக்காது, நிறைய இடத்தையும் அடைக்கிற மாதிரி இருக்கும். இதை வந்து இந்த மெத்தடில் வந்து மடித்து வச்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி வந்து பையை சைடில் வந்து ஒரு ஃபோல்டு வந்து பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் உள்ளதை அது மேலே வந்து மடிச்சுட்டு நான் இப்போ வீடியோவில் காட்டியிருக்க மாதிரியே வந்து சின்னதாக மடிச்சுக்கோங்க. இப்போ மடிக்கும் போதே நமக்கு ஒரு பேக் மாதிரி வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ கைப்பிடி வந்து ரெண்டு இருக்கும் இல்லையா, அதில் ஒரு கைப்பிடியை இந்த மாதிரி உள்ளுக்குள்ளே வந்து கொடுத்து விட்டுருங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னா சின்னதாக ஒரு பர்ஸ் மாதிரி, சின்னதாக ஒரு பேக் மாதிரி வந்து ரெடி ஆகிடுச்சு. இதில் ஒரு கைப்பிடி இருக்கு இல்லையா, இதை நம்ம ஹூக்லேயோ இல்லை ஆணிலேயோ வந்து தொங்க விட்டு வச்சுக்கலாம். இந்த மாதிரி வச்சிட்டோம் அப்படின்னா இடத்தையும் அடைக்காது, பார்க்கவும் நீட்டாக இருக்கும். நம்ம வெளியில் எடுத்துகிட்டு போகிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
ஒரு பவுல் வந்து நான் எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்துட்டு கொஞ்சமாக வந்து கல்லுப்பு வந்து சேர்த்துக்கலாம். தூளுப்பு நீங்கள் சேர்க்குறதா இருந்தாலும் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து கல்லுப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இதை வந்துட்டு தண்ணி ஊற்றி வந்து நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம். அதனால் ஒரு டம்ளர் தண்ணி வந்து ஊற்றிக்கிறேன். இதை வந்து நான் கையாலே வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த உப்பு வந்து தண்ணியில் வந்து நல்லா கரையணும். அந்த அளவுக்கு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த சொல்யூஷன் வந்து எதுக்காக நம்ம ரெடி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ உப்பு வந்து நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ மழைக்காலம்லாம் ஆரம்பிச்சிட்டதுனால நம்ம வீட்டில் வந்து பார்த்தோன்னா எறும்பு தொல்லை வந்து அதிகமாக இருக்கும். அந்த எறும்பு வந்துட்டு கிளியர் பண்ணுறதுக்காக தான் நம்ம இந்த சொல்யூஷன் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். நம்ம வீட்டில் கிச்சனில் வந்து பார்த்தோன்னா அதிகமாக எறும்பு தொல்லைகள் வந்து இருக்கும். அந்த மாதிரி இடங்கள்ல நம்ம இதை வந்து தெளித்து விட்டுக்கலாம். இதை நீங்கள் ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி ஸ்ப்ரே பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து கையாலே வந்து தெளித்து விட்டுறேன். இந்த மாதிரி அடுப்பை சுற்றி அப்புறம் வந்துட்டு நம்ம இந்த சைட்லலாம் வந்து பார்த்தோன்னா எறும்புகள் வந்து அங்கங்கே போயிட்டுருக்கோம். அங்கே எல்லாமே வந்து நம்ம தெளித்து விட்டுக்கலாம். டைல்ஸ் ஏரியா அந்த மாதிரி எல்லா இடங்கள்லையுமே தெளிச்சிக்கலாம். நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி கவுண்டர் டாப்லேயே வந்து இந்த மாதிரி நீங்கள் தெளித்து விட்டுட்டு லைட்டாக தொடச்சி விட்டுட்டு போயிட்டீங்கனாலும் போதும். ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி வச்சு இதை நம்ம அப்பப்போ யூஸ் பண்ணிக்கலாம்.
பெருங்காயத்தூள் டப்பா வந்து வச்சுருப்போம். அது காலி ஆகிடுச்சு அப்படின்னு சொன்னால் தூக்கி போட்டுருவோம் இல்லையா? இனிமேல் வந்து அந்த மாதிரி தூக்கி போடாதீங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அரிசியில் இந்த பெருங்காயத்தூள் டப்பா வந்து போட்டு வச்சுருங்க. அதை வந்துட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணி போடணும் அப்படின்னு அவசியம் இல்லை. அந்த ஹோல் இருக்கும் பார்த்தீங்களா, அது மட்டும் ஓப்பனில் இருக்க மாதிரி போட்டு விட்டுருங்க. போட்டு நீங்கள் வந்து இதை க்ளோஸ் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா அரிசியில் வண்டு புழு பூச்சி எதுவுமே வராது. லைட்டாக நம்ம வந்து ஓப்பன் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னாலே அந்த பெருங்காயத்தூளோட வாசனை வந்துட்டு அந்த அரிசி ஃபுல்லாகவே வந்து இருந்துகிட்டே இருக்கும். இதனால் அரிசியில் வண்டு புழு பூச்சி வந்து வைக்கவே வைக்காது. இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க, ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
பால்லாம் வாங்கி காய்ச்சிட்டு வந்து கொஞ்சம் மீதி இருக்க பால் வந்து அப்படியே வெளியில் வைப்போம் இல்லையா? இந்த மாதிரி மீதி இருக்கக்கூடிய பால் வந்து பார்த்தோன்னா அடிக்கிற வெயிலில் வந்து சீக்கிரமாக வந்து கெட்டு போயிடும். அது மட்டும் இல்லாமல் சுகர்லாம் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா அது ஃபுல்லாக எறும்பாக கூட ஆகிடும். அதை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தோன்னா இந்த மாதிரி வந்து ஒரு தட்டு வந்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பெரிய சைஸ் தட்டாக எடுத்துகிட்டு அதில் வந்து தண்ணி வந்து ஊற்றி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி தண்ணி வந்து நம்ம கொஞ்சம் அதிகமாகவே வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த பாத்திரத்தை அப்படியே எடுத்து இந்த தண்ணிக்குள்ளே வந்து வச்சு விட்டுருங்க. இந்த மாதிரி நம்ம வச்சிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து பால் வந்து சீக்கிரம் கெட்டு போகவும் செய்யாது. அது மட்டும் இல்லாமல் எறும்பு பிரச்சனையும் வந்து இருக்காது. இப்போ பால் வந்து நான் இதில் வந்து கம்மியாக வச்சுருந்தேன், அதனால் தண்ணி வந்து கம்மியாக வச்சுருக்கேன். நீங்கள் அதிகமாக வைக்கிறீங்கன்னா தண்ணி அதிகமாக வச்சுக்கோங்க.
இப்போல்லாம் மாம்பழம் வந்து சீசனில் கிடைக்கிது. இந்த மாதிரி வந்து மாம்பழம் வந்து நம்ம காயாக வாங்கி வச்சிட்டோம் சில நேரங்களில் அப்படின்னா பழுக்க வைக்கிறதுக்கு வந்து ஈஸியாக நம்ம வீட்டிலேயே ட்ரை பண்ணலாம். அதுக்கு வந்து நான் எடுத்துருக்கிறது வந்து பார்த்தோன்னா நியூஸ் பேப்பர் வந்து எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி நியூஸ் பேப்பர் வந்து நல்லா கொஞ்சம் பெரிய சைஸாகவே எடுத்துக்கோங்க. ஒரு மாம்பழம் வந்து இந்த மாதிரி உள்ளே வச்சு நல்லா வந்து இந்த மாதிரி மடித்து விட்டுருங்க. ஒன்று வந்து ஒரு பேப்பரில் வைக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் பெரிய பேப்பராக எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி நல்லா வந்து மடித்து வச்சிடலாம். இதே மாதிரி வந்து எத்தனை பழம் நீங்கள் எடுக்கிறீங்க, அது காயாக எடுக்கிறீங்க அப்படின்னாலும் அந்த காயை வந்து இந்த மாதிரி தனித்தனியாக வச்சு மடித்து வச்சுருங்க. இந்த மாதிரி மடித்து அதை வந்து நல்லா ஒரு டைட்டான பாக்ஸில் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா சீக்கிரமாகவே வந்து உங்களுக்கு மாங்காய் வந்து பழுத்த பழமாகவே வந்து கிடைக்கும்.
நார்மலாக வெளியில் வச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் நாள் ஆகும். இதே நீங்கள் வந்து இந்த மாதிரி டைட்டாக ஏதாவது பாக்ஸில் போட்டு நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணி வச்சிங்க அப்படின்னா சீக்கிரமாக உங்களுக்கு வந்து பழுத்து கிடைக்கும். இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கறிவேப்பிலை, மல்லி இலை, புதினா இதெல்லாம் வந்துட்டு சீக்கிரம் வாடி போகாமல் வந்து ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கிறதுக்கு இந்த சிம்பிள் டிப் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து நான் ஒரு டம்ளரில் வந்து தண்ணி எடுத்துக்கிறேன். தண்ணி வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த அடிப்பகுதி இருக்கு இல்லையா, அது வந்து நனையிற மாதிரி தண்ணி வச்சுக்கிட்டால் போதும். கொஞ்சம் கம்மியாகவே வந்து தண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வந்து தண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதுக்குள்ளே வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய கருவேப்பிலையை வந்து வச்சுக்கலாம். வச்சுட்டு இதை வந்து க்ளோஸ் பண்ணி வைக்கிறதுக்கு நம்ம ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸ் வந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மூடியோடு எடுக்கக்கூடிய பாக்ஸ் வந்து எடுத்துக்கோங்க. இந்த மூடியில் வந்து இந்த டம்ளரை வந்து வச்சுட்டு இந்த இலைகளை வந்து அப்படி இந்த பாக்ஸை வச்சு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. இந்த மாதிரி வச்சிட்டிங்க அப்படின்னா வெளியில் நீங்கள் ஒரு 3 நாள் வரைக்கும் வச்சு இதை வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம், வாடி போகவே செய்யாது. இதே நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கிறதா இருந்தீங்கன்னா ஒரு வாரம் வரைக்கும் வச்சுக்கலாம். இப்படி வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம தேவைக்கேற்ப எடுத்து யூஸ் பண்ணவும் ஈஸியாக இருக்கும். நமக்கு சீக்கிரம் வாடி போகவும் செய்யாது. இந்த டிப் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க, ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சாம்பாருக்கெலாம் வந்துட்டு இந்த மாதிரி முருங்கைக்காய் வந்து நம்ம கட் பண்ணி போடுவோம் இல்லையா, இந்த மாதிரி முருங்கைக்காவை முழுசாக வந்து நீங்கள் போடுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி வந்து ரெண்டாக வந்து கீறி போட்டு பாருங்கள். சாம்பார் வந்து இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எப்போவுமே வந்துட்டு நம்ம முழுசாகவே போட்டு தான் வந்து சாம்பார் வைப்போம். இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி போடும்போது மணமாகவும் இருக்கும், நல்லா ருசியாகவும் இருக்கும்.
எல்லாரோட வீட்லேயுமே நம்ம இந்த மாதிரி ஒரு மிஸ்டேக் வந்து பண்ணுவோம். பூண்டு வந்துட்டு வெங்காயத்தோடு சேர்த்து வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். இந்த மாதிரி வந்து இனிமேல் வைக்காதீங்க. அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா உருளைக்கிழங்குலாம் வந்து நம்ம வீட்டில் வந்து இந்த மாதிரி வச்சுருக்கப்போ சில நேரங்களில் முளை கட்டின மாதிரி ஆகிடும். இதை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, இந்த பூண்டு இருக்கு இல்லையா, இதை வந்து உருளைக்கிழங்கோட சேர்த்து நம்ம போட்டு வச்சு ஸ்டோர் பண்ணோம் அப்படின்னா உருளைக்கிழங்கு அவ்வளோ சீக்கிரமாக வந்து முளை கட்டாது. பூண்டும் வந்து அவ்வளோ சீக்கிரமாக நமக்கு வந்து ஒரு மாதிரி கருப்படிச்சு போயிடும் இல்லையா, அந்த மாதிரியும் ஆகாது. இந்த மாதிரி வந்து நம்ம ஸ்டோர் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா ரொம்பவே நல்லது. அதே மாதிரி வந்து வெங்காயத்தை எப்போவுமே தனியாக ஸ்டோர் பண்ணுறது தான் நல்லது. வெங்காயத்து கூட எந்த பொருளையும் வந்து போட்டு வைக்காமல் உருளைக்கிழங்கோட பூண்டை வந்து போட்டு வச்சிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது.